கேடு கெட்ட போச தமிழ்ச்செல்வியே ஓங்கி பலார்னு ஒரு அறை கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ராஜாங்கம் போஸுக்கு 1 கோடி ரூபாய் கொடுக்கறதுக்காக எல்லாரும் தயாரா இருக்க, அதே நேரம் இதை பார்த்துக்கிட்டு இருந்த தனம் தமிழ்ச்செல்வி கிட்ட, அக்கா என்னக்கா அந்த மருந்து கொட்டைகளை நீ தானே எடுத்துக்கிட்டு வந்ததா என்கிட்ட சொன்ன, ஒருவேளை இந்த போஸு தான் உன்னை அடிச்சு இந்த நல்ல பேரை வாங்கிட்டு இருப்பான்னு நீ சொன்ன பாரு. ஆனா ராஜாங்க மாமா அவனுக்கு போய் இந்த 1 கோடி ரூபாவை கொடுக்க போறாங்க, நீ இது நடுவுல புகுந்து ஏதாவது பேசுக்கா, இவன் எடுத்துக்கிட்டு வரலன்னு சொல்லு, நீ தான் அந்த மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்து உங்க எல்லாரோட உயிரையும் காப்பாத்துனன்னு சொல்லுக்கா, நீ எதுக்காக இப்படி அமைதியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க தனு தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்ல, உடனே தமிழ்ச்செல்வியோ, இல்ல தனு, அப்படி நான் சொன்னனா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம என்னால எப்படி பேச முடியும்? அரிக்கா நீ எதுவும் பேசாம இப்படியே புடிச்சு வச்ச புள்ளையாராட்டம் நின்னுக்கிட்டே இரு. ஆனா இதையெல்லாம் என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. நீ நல்ல பேர் எடுக்கிற வேண்டிய இடத்துல அவன் போய் நல்ல பேர் எடுத்துக்கிட்டு இருக்கான். இதை நான் பாத்துக்கிட்டு பொறுமையா இருக்கணுமா என்ன? நான் போய் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தனம் பேச முயற்சிக்க தமிழ்ச்செல்வி எவ்வளவு தடுத்தாலும் தனமோ ரொம்ப கோவம் வந்து, மாமா அந்த செக்கை அவர்கிட்ட கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தமா தனம் பேச, உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, ஏய் என்ன உன் அக்காவும் நீயும் இந்த கல்யாணத்துக்கே வரக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்போ 2 பேரும் இந்த கல்யாணத்துக்கு வந்ததும் இல்லாம என் பிள்ளைக்கு சேர வேண்டிய அந்த 1 கோடி ரூபாவை கொடுக்க வேணாம்னு சொல்ற, உனக்கு என்ன வாயை முடிக்கிட்டு அமைதியாரு. மாமா நீங்க கொடுங்க மாமா, நீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த பாருங்க நேரம் ஆயிடுச்சு, தாலியை வேற கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல, உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, ஏ தனு என்னாச்சு, எதுக்காக இப்படி நடுவுல புகுந்து இந்த மாதிரி பணத்தை கொடுக்க வேணாம்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா இங்க தனத்துக்கிட்ட கேள்வி கேட்க, அக்கா என்ன மன்னிச்சிருக்கா, ஐயோ அம்மாச்சி அந்த மருந்து கொட்டைகளை காட்டுக்குள்ள இருந்து கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு வந்தது ஏன் அக்கா தமிழ்ச்செல்வி, ஏன் அக்கா கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு வந்தது, இவன் எதுக்காக திருடிக்கிட்டு நல்ல பேர் எடுக்கணும், நீங்களும் இவருக்கு போய் இந்த 1 கோடி ரூபாவை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க தனம் சொன்னதை கேட்டதும் அங்க போஸுக்கு ஈஸ்வரிக்கு சித்ராக்குன்னு எல்லாருக்குமே பதட்டமாகி அப்படியே என்ன பேசுறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே சித்ரா இருந்துகிட்டு, ஏய் என்ன சின்ன பொண்ணுன்னு பாக்குறேன், விட்டா ரொம்ப தான் பேசிக்கிட்டு இருக்க, ஏன் தம்பி போய் கஷ்டப்பட்டு மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்தான், நீ என்னமோ உன் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க, என்ன 1 கோடி ரூபாய் கொடுக்க போறது உங்க 2 பேருக்கும் வயித்தெரிச்சலா இருக்கா, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கியா? மாமா முதல்ல இவங்க 2 பேரையும் இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க, நீங்க செக்கு கொடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்ல, உடனே இங்க ராஜாங்க இருந்துகிட்டு, என்ன தானம் சொல்ற, உன் அக்கா மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்ததா? ஆமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ்ச்செல்வி சொன்ன எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம ராஜாங்கத்துக்கிட்ட சொல்ல, என்ன போஸ் இதெல்லாம், தமிழ்ச்செல்வி மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்ததா அந்த தனம் சொல்லுது, ஆனா நீ தான் மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்ததா நீ சொல்ற, ஐயோ இதுல நான் எதை தான் நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்ல, உடனே ஈஸ்வரியோ, ஏ தனம் உன் அக்கா தான் மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்ததா சொல்றியே, அதுக்கான ஆதாரம் உன்கிட்ட இருக்கா அப்படின்னு ஈஸ்வரி கத்தி பேச, அதே நேரம் இங்க ரெண்டு பேருமே முழிச்சுக்கிட்டு இருக்க சரியான நேரத்துல எங்க வாசலுக்கு வந்து ஆதாரம் நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சேது வாசல் வழியா குரல் கொடுக்க இருந்த ஒட்டுமொத்த பேரும் சேதுவை திரும்பி பாக்குறாங்க. சேது பின்னாடியே வைத்தியரும் வைத்தியரோட பொண்ணையும் அழைச்சுக்கிட்டு வர்றதை பார்த்ததும் அங்க இருந்த ஈஸ்வரி, சித்ரா, போசுன்னு எல்லாருமே ஆடி போய் நின்னுகிட்டு இருக்காங்க. அப்பா, இதுக்கு மேலேயும் குழப்பம் வேணாம்ப்பா. நானே இந்த பணத்தை கொடுக்க கூடாதுன்னு எவ்வளவோ சொல்லலான்னு முயற்சி பண்ணேன். ஆனா இந்த மாதிரி நேரத்துல கண்டிப்பா ஆதாரம் கேட்பாங்கன்னு சொல்லிதான் இதோ இவங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த சேது சொன்னதை கேட்டதும் இங்க இருந்த அப்பத்தா, ராஜாங்கம்னு எல்லாருமே ஒரே குழப்பத்துல இருக்காங்க. ஏய்யா சேது, நீ எங்கய்யா போன? உன்னை நாங்க ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனா நீ ஏதோ கல்யாண வேலையா வெளியே இருக்கன்னு நாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ என்னமோ இந்த காட்டுக்குள்ள அங்க சிறுமலை கிராமத்துல இருந்து இவங்களை கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்ல, எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு தெளிவா பதில் சொல்றேன்ப்பா. அதுக்கு முன்னாடி மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்தது போசுன்னு தானே சொன்னா. ஏண்டா போசு, நீ தானே மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்த, அதனால கொஞ்சம் கீழே இறங்கி வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க போச சேது அங்க மணமேடையை விட்டு கீழே கூப்பிட போசோ இங்க தயங்கி தயங்கி கீழே இறங்கி வராரு. என்ன, எதுக்காக என்ன கூப்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு போசு கேட்க உடனே சேதுவோ தன்னோட பாக்கெட்ல வச்சிருந்த அந்த மருந்து கொட்டைகளை எடுத்து ரெண்டு விதமா காட்டுறாரு. இங்க பாரு, நீ தான் மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்த, அதனால இந்த மருந்து கொட்டைகள்ல எது உயிரை காப்பாத்துற மருந்து கொட்டைகள்னு இப்போ எனக்கு அடையாளம் காட்டணும், புரிஞ்சுதுல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான மருந்து கொட்டைகளை காட்ட இங்க போசோ முழிச்சபடியா இருந்து தப்பான மருந்து கொட்டைகளை அடையாளம் காட்டுறாரு. உடனே இங்க சேதுவுக்கு பயங்கர கோவம் வந்து அங்க போச ஓங்கி பலார்னு கன்னத்திலேயே ஒரு அறை கொடுக்கறாரு. ஏண்டா தமிழ்ச்செல்வி காட்டுக்குள்ள போய் ஒத்த பொம்பளையா இருந்து மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்தா அவளை அடிச்சதும் இல்லாம அவகிட்ட இருந்து மருந்து கொட்டைகளை திருடிட்டு வந்து நீ நல்ல பேர் எடுக்கணும்னு நினைச்சிருக்கியே, உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி பலார் பலார்னு அறை கொடுக்க இத பாத்துக்கிட்டு இருந்த அங்க ராஜாங்க இருந்துகிட்டு, ஏன்பா சேது, இங்க என்னதான்ப்பா நடக்குது? ஏதோ மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்து அந்த போசு கிட்ட காட்டுற, அவன் ஏதோ ஒரு கொட்டைகளை அடையாளம் காட்டுறான், ஏன்னா அடிக்கிற, என்னப்பாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் கேள்வி கேட்க, சொல்றேன்ப்பா சொல்றேன், இவன் சொன்னான்ல நான் தான் மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்து உங்க எல்லாரோட உயிரையும் காப்பாத்துனேன்னு, இந்த ராஸ்கல் மருந்து கொட்டைகளையே தப்பா காட்டுறான்ப்பா, இதுல இருந்தே தெரியலையா தமிழ்ச்செல்வி கிட்ட இருந்து திருடி தான்ப்பா இந்த மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டோம். இங்க சேது சொன்னதை கேட்டதும் அங்க இருந்த வைத்தியரோட பொண்ணுமே, அண்ணா இதுக்காக தான் நீங்க காட்டுக்குள்ள திடீர்னு ஓடுனீங்களா? ஆமா தங்கச்சி, இதுக்காக தான் ஓடுனேன். ஏதாவது ஒரு மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்து இவன் கிட்ட காட்டுனா ஒருவேளை இவன் அடையாளம் காட்டுவான்ல, அதுல என்கிட்ட சிக்குவான்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு கீழே இருந்த சும்மா இருந்த கொட்டைகளை எடுத்துட்டு வந்தேன். கடைசியில இந்த ராஸ்கல் நான் சந்தேகப்பட்ட மாதிரியே இவனும் தப்பான மருந்து கொட்டைகளை காட்டியிருக்கான் ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு இங்க போஸோட முகத்திரிய எல்லார் முன்னாடியும் அங்க ராஜாங்கம் உரிச்சு காட்ட உடனே அங்க இருந்த வைத்தியருமே, ஆமாங்க ஐயா, இது கிடையாது மருந்து கொட்டைகள், அந்த மருந்து கொட்டைகளே வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வைத்தியர் சொல்லிக்கிட்டு இருக்க உடனே கூட இருந்த தன்னோட பொண்ணும், அன்னைக்கு இந்த அம்மா தான் மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு நடந்து வரும்போது இந்த இவர் தான் அந்த அம்மாவை போட்டு தலையிலேயே அடிச்சு அவங்க கிட்ட இருந்து மருந்து கொட்டைகளை இவர் திருடிக்கிட்டு போனதை நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு வந்த எல்லார் முன்னாடியும் அங்க வைத்தியரோட பொண்ணு உண்மையை போட்டு உடைக்க உடனே சேது இருந்துகிட்டு, இப்பயாவது இவனை பத்தி தெரிஞ்சுக்கங்கப்பா, இனிமேலும் இந்த 1 கோடி ரூபாய் இவனுக்கு கிடைச்சுதான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்ல உடனே ராஜாங்கத்துக்கோ கோபம் வந்து அங்க போஸ ஓங்கி பலார் பலார்னு அற கொடுக்குறாரு. உடனே மணமேடையில உக்காந்துகிட்டு இருந்த அங்க காவியா மாலையெல்லாம் கழட்டி போட்டுட்டு, ஏண்டா நீ ஒரு பொம்பளை பொறுக்கின்னு பார்த்தா கடைசியில அடுத்தவங்களோட உழைப்ப திருடி பொழைச்சிருக்கியே, கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா உனக்கு? இப்படி இருக்கிறதுக்கு நீ செத்து தொலையலாம். உன்னை போய் என்னை கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தாங்க பாரு எங்க வீட்டுல, அவங்கள சொல்லணும். ஏமா என்ன காவியா சொல்ற? ஆமாப்பா, இவன் நேத்து இதோ இருக்கே தாமரை, இந்த தாமரை கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தாம்பா. நான் வந்து எட்டி பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த போஸோட முகமே எனக்கு தெரிஞ்சுது. ராஸ்கல் என்ன நினைச்சு அந்த தாமரையை தொட்டதா என்கிட்டயே இவன் பொய் சொல்றான். இவனோட பொய்யெல்லாம் நான் நம்ப மாட்டேன். எல்லார் முன்னாடியும் இவனை அசிங்கப்படுத்தி இவன் முகத்துல அந்த தாலியை விசிறி அடிக்கணும் தான்ப்பா மணமேடை வரைக்கும் நான் வந்து உக்காந்தேன். இந்த காவியா யாருன்னு தெரியாம இவன் இத்தனை நாளா என்கிட்டயே ஆட்டம் காட்டிட்டு இருந்தான். இவன் ஒரு பொம்பளை பொறுக்கின்னு பார்த்தா கடைசியில பாவம் அடுத்தவங்களோட உழைப்பையும் திருடி இருக்கான். கேவலம். இவனெல்லாம் சும்மா விடாதீங்க அங்கிள், முதல்ல ஜெயில புடிச்சு கொடுங்க. உன் மூஞ்சுக்கு இதுல 50 லட்ச ரூபாய் காரு வேற, 1 கோடி ரூபாய் பணம் வேற கேடு, உனக்கு நான் வேற ஒரு கேடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க காவியா வந்த கோபத்துக்கு போஸ ஓங்கி பலார்னு வந்திருந்த எல்லார் முன்னாடியும் அறைய போஸுக்கோ அவமானத்துல அப்படியே கன்னத்தை புடிச்சுக்கிட்டு தலை குனிஞ்சி நின்னுக்கிட்டு இருக்காரு. இங்க ஈஸ்வரி சித்ரான்னு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இந்த போஸுனால அவங்களுமே தலை குனிஞ்சு நின்னுக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்க இருந்த மோகனா இருந்துகிட்டு, ஏன் ஈஸ்வரி உன் புள்ள இவ்ளோ வேலைய பார்த்து வச்சிருக்கான், உனக்கு தெரியாதா? தாமரை கிட்டயே தப்பா நடந்திருக்கான். தாமரை நம்ம வீட்டு பொண்ணு, நம்ம வீட்டு பொண்ணு நம்ம தான் பத்திரமா பாத்துக்கணும். அது கூட இல்லாம ஏன் தாமரை உன்கிட்ட இந்த போஸ் தப்பா நடந்துக்க பார்த்தானா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்க ஆமாத்த, இந்த ராஸ்கல் என்கிட்ட தப்பா தான் நடந்துக்க பார்த்தான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம எல்லார் முன்னாடியும் போட்டு உடைக்க இங்க ராஜாங்கத்துக்கோ பொறுத்துக்க முடியாம தன்னோட பெல்ட்டை கழட்டி அங்க இருந்த போஸ எல்லார் முன்னாடியும் அடிக்க ஆரம்பிக்கிறாரு. போதும், நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க போஸ் வந்த கோபத்துக்கு, டேய் நீ தப்பு பண்ணதே இல்லாம இதுல நீ எதிர்த்து வேற பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த சன்னாசி கேட்க, போதும்பா, பின்ன நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு என்னை இந்த வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சிருந்தீங்க, அதனாலதான் இந்த வீட்டுக்குள்ள வரணும், மறுபடியும் எல்லாரு கூடயும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் ஏதோ தெரியாதனமா மருந்து கொட்டைகளை நான் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். சரி, நான் பண்ணது தப்பு தான், ஒத்துக்கிறேன், அதுக்காக இப்படியா என்னை போட்டு எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் பேச உடனே அங்க இருந்த அப்பத்தா இருந்துகிட்டு, ஏண்டா ஏண்டா இப்படி கேடு கெட்டவனா இருக்க, உன் ஆத்தா தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறான்னு பார்த்தா நீயும் உன் ஆத்தால மாதிரியே இருக்கியேடா, சீ நீ எல்லாம் ஒரு ஆம்பளை அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்பத்தாவுமே போஸ அசிங்கப்படுத்தி பேச வந்த கோவத்துக்கு அங்க இருந்த சேதுவோ போஸ போட்டு பயங்கரமா அடிக்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு மேலையும் பொறுத்துக்கிட்டு இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இங்க சேதுனாலதான் நாம அவமானப்பட்டு நிக்கிறோம், இனிமேலும் இந்த சேதுவை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு அங்க தள்ளி போன போசோ பக்கத்துல இருந்த கத்தியை எடுத்து இங்க சேதுவோட வயிற்றுலயே சதக்குன்னு குத்திடுறாரு. சேதுவை போசு கத்தியால குத்துனதும் சேதுவோ அப்படியே அங்கேயே சரிஞ்சு கீழே விழ இத பாத்துக்கிட்டு இருந்த தமிழ்ச்செல்வியோ அதிர்ச்சியில மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிர்ச்சியோட கத்திக்கிட்டே ஓடி வந்து இங்க சேதுவை தன்னோட மடியில தூக்கி வச்சுக்கிட்டு, மாமா எழுந்துருங்க மாமா எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுதுகிட்டு இருக்க உடனே அங்க இருந்த போச சன்னாசி அடி வெளுத்து வாங்கி, ஏண்டா இப்படி பண்ண, எதுக்காகடா இப்படி ஒரு கேடு கெட்ட வேலையை பார்த்திருக்க, பாருடா சேது எப்படி மயங்கி போட்டு விழுந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சன்னாசி கேட்க, ஆமா அப்படிதான் பண்ணுவேன், எல்லார் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்தினால எனக்கு கல்யாணமும் நின்னு எனக்கு சேர வேண்டிய பணமும் நின்னு எல்லாத்துக்கும் இவன் தான் காரணம், இவெல்லாம் உயிரோடவே இருக்கக்கூடாது, செத்து தொலையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறி கொண்டு போசு கத்திக்கிட்டு இருக்க இங்க மயக்கம் போட்டு விழுந்த போஸ அங்க இருந்த ராஜாங்கம்னு எல்லாருமே தூக்கி போட்டு கார்ல நேரா ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிட்டு போறாங்க. இங்க பாரு சன்னாசி, இன்னும் ஒரு நிமிஷத்துல கூட இவன் இந்த வீட்டுல இருக்க கூடாது, இப்பவே இந்த நிமிஷமே இவனை வீட்டை விட்டு துரத்து, அப்படி இல்லைன்னா நானே போலீஸுக்கு போன் பண்ணிடுவேன், என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், அதுக்கப்புறம் உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் அங்க சேதுவை நேரா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக ஹாஸ்பிட்டலுக்கு போன சேதுவை டாக்டர்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு வெளியே வந்த டாக்டர் கிட்ட இங்க பக்கத்துல இருந்த தமிழ்ச்செல்வி எல்லாருமே பாதிரி போய், டாக்டர் இப்போ அவரு எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும், நீங்க கவலைப்பட வேண்டாம், நீங்க சரியான நேரத்துல கூட்டிட்டு வந்து சேர்த்ததுனால எப்படியோ அவரோட உயிரை நாங்க காப்பாத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க டாக்டருமே அங்க சேதுவை ஒரு வழியா காப்பாத்திடுறாங்க. அதே நேரம் டாக்டர் சொல்லிட்டு போனதை கேட்டதும் எங்க தமிழ்ச்செல்விக்கோ உயிர் போய் உயிர் வந்து அங்க நின்னு அழுதுகிட்டு இருக்க அங்க இருந்த அப்பத்தா எங்க தமிழ்ச்செல்வி கிட்ட வந்து, அம்மாடி தமிழ், எம்புட்டு வலிகளை நீ ஒரே ஆளா மனசுக்குள்ள போட்டு புழுங்கி இருந்திருக்க. ச்சே, நீயாவது வந்து ஒரு வார்த்தை நான் தான் அந்த மருந்து கொட்டைகளை எடுத்தேன்னு எங்க கிட்ட சொல்லக்கூடாதா? பாரு, உனக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பேரை அந்த போஸ் கேடு கெட்ட ராஸ்கல் எடுத்துக்க போறான்னு சேது எம்புட்டு கஷ்டப்பட்டு அந்த காட்டுக்கு போய் அவங்கள எல்லாம் கூட்டிட்டு வந்து உண்மையை நிரூபிச்சிருக்கான். உண்மையாலுமே உன் மேல அம்புட்டு பாசத்தை சேது வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்ல உடனே இங்க ராஜாங்கம் தமிழ்ச்செல்வி கிட்ட வந்து, அம்மாடி தமிழ், நீ எங்க வீட்டு மருமக கிடையாது, எங்க வீட்டு குலதெய்வம். இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தோட உயிரையும் மானத்தையும் காப்பாத்துறது நீ மட்டும்தான். உன்னை என்னதான் நாங்கெல்லாம் அவமானப்படுத்தினாலும் ஆனா நீ எங்க வீட்டு மருமகன்றத நீ நிரூபிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டோம். இங்க ராஜாங்கம் தமிழ்ச்செல்வியோட கைய புடிச்சு அழுதுகிட்டே நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு.